Hello friends, welcome back to our channel Ellamae kadavul setting. நீங்கள் முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் வந்துகிட்டே இருக்குது. எல்லோரும் விசேஷமாக அவங்கவுங்க பர்த்டே மாதிரி கொண்டாடுற ஒரு நாள் தான் நம்ம ஹீரோ விநாயகரோட பர்த்டே. ஸோ அந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம அவர் எப்படிலாம் வீட்டுக்கு அழைச்சி எப்படி டெக்கரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு எல்லாருமே பலவிதமாக யோசிச்சுட்ருப்பாங்க. எப்போவுமே ஒருத்தர் பர்த்டே அன்றைக்கி நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்போம். சுற்றி இருக்கவங்க எல்லாரும் அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நம்ம விநாயகர் ஹீரோவுக்கு பார்த்திங்கன்னா, நம்ம ஹீரோவுக்கு பர்த்டே வந்துன்னா அவரை வீட்டுக்கு அழைச்சி அவருக்கு பிடிச்சதெல்லாம் செய்யணும், அவருக்கு வந்து அழகாக வைக்கணும், அவருக்கு வந்து நல்லா அலங்காரம் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாருமே நம்ம நினைக்கிறது தான். அவரை நம்ம கடவுளாக வழிபட்டாலும் நம்ம அவர் வந்து நம்ம வீட்டு செல்லப்பிள்ளை மாதிரி அவரை வந்து டெக்கரேட் பண்ணுவோம் அன்றைக்கி. அப்படி வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஹேக் மாதிரி, அதாவது இது டெக்கரேட் பண்ணுறதுக்காக சும்மா நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தப்போ இந்த வருஷம் இப்படி பண்ணலாமா அப்படின்னு ஒரு யோசனை, அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இது ஒரு தெர்மாக்கோலோ இல்லை ஸ்பாஞ்சோ நம்ம டூத் ஸ்டிக்கோ இல்லை வந்து நீங்கள் குச்சி அலக்கு நம்ம தொடப்பு குச்சி அந்த மாதிரி எதில் வேணால் நீங்கள் வந்து செய்யலாம். இந்த அருகம்புல்லை வந்து குட்டி குட்டியாக வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட்டிட்டு அந்த அருகம்புல்லுக்கு வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த குச்சி இது பண்ணோன்னா நம்ம வந்து குத்துறதுக்கு நல்லா அது ஸ்டிஃபாக நிற்கும். பார்த்திங்களா, லைனாக வைக்கிறதுக்கு ஸ்டிஃபாக நிற்குது. அது மேலே நான் வெத்தலை வச்சுக்க, நீங்கள் வேணால் வாழை இலை வச்சு ஃபுல்லாகவும் கவர் பண்ணிடலாம், அது நம்மளோட இஷ்டம்தான். எனக்கு வாழை இலைக்கு பதிலாக இது இந்த மாதிரி வச்சு பண்ணணும் அப்படின்றது என்னோடய மைண்டில் இருந்தது. அதனால் நான் இப்படி செஞ்சேன். ரோஸ் பார்த்திங்கன்னா நம்ம லைனாக ஸ்டெப் ஸ்டெப்பாக 3 2 1 அந்த மாதிரி வைக்க லைனாக வந்து சைடில் ஸ்டெப்பு வைக்கிறதுக்கும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணி அவரை வந்து அதில் எடுத்துகிட்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படின்றது ஜஸ்ட்டு நான் இது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. சரி, அதை நம்ம உங்கள் கூட ஷேர் பண்ணலாம். ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு அருகம்புல்லை வச்சு அவருக்கு ரொம்ப ஃபேவரட்டான விஷயம் எல்லாம் வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்டேஜ் மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக சின்னதாக நம்ம வந்து இந்த மாதிரி சிம்பிளாகவும் பண்ணணுன்னா அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக இதுவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பின்னாடி வந்து அருங்க நான் எனக்கு வந்து த்ரெட்டு வந்து நீங்கள் க்ரீன்லேயே கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஒயிட் த்ரெட் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் க்ரீன் த்ரெட் யூஸ் பண்ணிங்கன்னா அதுவுமே தெரியாது. அது பின்னாடி லைனாக இன்னும் நெருக்க நெருக்கமாக வச்சா கூட அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கீழே தெர்மாக்கோலோ இல்லை ஸ்பாஞ்சு எது வேணாலும் நீங்கள் போட்டு அதை வந்து நம்ம அந்த ஸ்டிக், அந்த டூத் ஸ்டிக்கோ இல்லை தொடப்பு குச்சி ஒரு நம்ம குட்டி குட்டியாக ஏதாச்சும் குச்சி வச்சு ஷார்ப்பாக இருக்கிற ஐட்டம் வச்சு நீங்கள் வந்து அதை குத்துனீங்கன்னா கண்டிப்பாக அது ஸ்டெடியாக நிற்க பாருங்கள். அப்படியே ஸ்டிஃபாக நிற்கிது அருகம்புல். பின்னாடி அப்படியே அழகாக இருக்கும்போது விநாயகர் அது கூட வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தார். ப்ளஸ் நம்ம பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணும்போது அவர் வேறு லெவலில் இருந்தார். ஸோ நீங்களும் உங்களுக்கு இது பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு நம்ம வழிபடும் போது ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். விநாயகரோட அருள் வந்து நமக்கு கண்டிப்பாக பிள்ளையார் வந்து கொடுப்பாரு. நம்ம கேட்குறது நினைக்கிறது நம்ம மனசார வந்து அவர்கிட்ட வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அருள் தருவாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விநாயகரோட அருள் கண்டிப்பாக எல்லாருக்குமே பரிபூரணமாக கிடைக்கட்டும். எல்லாருக்குமே இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் உங்கள் பர்த்டே மாதிரி அவர் அழகாக ஹீரோவை வர வச்சு ஹீரோவை சந்தோஷப்படுத்தி அனுப்புங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்.